Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஊரை விட்டு ஒதுக்குவதாகவும் திருமணத்திற்கு தடையில்லா சான்று வழங்க மறுப்பதாகவும் Jamath மீது பெண் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய பெண் தொடர்ந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. திணைக்குளம் Jamath நிர்வாகத்தின் செயல்பாடு ஏற்புடையது அல்ல என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கிறது. Jamath நிர்வாக குழு சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடாது என வக்பு வாரியத்தின் தீர்மானம் உள்ளது என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். வக்பு வாரியம் பிறப்பித்த உத்தரவுகளை நிறைவேற்றுவதுதான் Jamath நிர்வாகங்களின் கடமை என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். தனது மகள் திருமணத்தி திருமணத்திற்கு தடையில்லா சான்று வழங்க மறுக்கும் Jamath நிர்வாகம் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக தாய் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். திருமணம் செய்து கொள்வது என்பது தனி மனித உரிமை, அதை தடை செய்வது தனி மனித அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என நீதிபதி நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கின்றனர். Jamath நிர்வாக குழு யாரையும் சமூக புறக்கணிப்பு செய்யக்கூடாது, திருமண பதிவு மற்றும் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய மறுப்பது போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடாது என சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக வக்பு வாரிய தரப்பில் வந்து அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மனுதாரரின் மகளின் திருமணத்திற்கு தடையில்லா சான்று இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமைக்குள் வழங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் திணைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த உல்பத் நிசா தாக்கல் செய்த மனுவில், நான் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவர். நாங்கள் குடும்பத்துடன் ராமநாதபுரம் மாவட்டம் திணைக்குளம் கிராமத்தில் வசித்து வருகிறோம். இங்கு உள்ள திணைக்குளம் ஜமாத்தில் உறுப்பினராக இருந்து வருகிறோம். இந்த நிலையில் எனது மகள் தமிமா ஆசரிக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருமணம் செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்து வந்தோம். திருமணம் செய்ய வேண்டும் என்றால் எங்களது Jamath நிர்வாகம் எங்களுக்கு என்ஓசி என்று சொல்லப்படக்கூடிய தடையில்லா சான்று வழங்க வேண்டும். அதனை வைத்துதான் மாப்பிள்ளை ஜமாத்தி மாப்பிள்ளை ஜமாத்திடம் கொடுத்து திருமணத்தை நடத்துவோம். இதற்காக திருமணத்தில் திருமணம் திணைக்குளம் ஜமாத்திடம் நான் விண்ணப்பித்த போது எங்களது குடும்பத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஜமாத்தை விட்டு ஒதுக்கி சமூக புறக்கணிப்பு செய்து வைத்துள்ளதாக Jamath நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதனால் திருமணம் மற்றும் இறப்பு குறித்த எந்த சான்றும் வழங்க முடியாது என மறுப்பு தெரிவித்து விட்டனர். இது குறித்து காரணம் கேட்டபோது எங்களது உறவினர்கள் ஒருவரை ஜமாத்தை விட்டு ஒதுக்கி வைத்திருந்த போது நாங்கள் அவரிடம் தொடர்பு கொண்டுள்ளதால் எங்களையும் ஜமாத்தை ஜமாத்தை விட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். ஜமாத்தை விட்டு ஒதுக்கி வைப்பது குடிமக்களின் அடிப்படை உரிமைக்கு எதிரானது, இது ஜனநாயக விரோத போக்கு என தெரிவித்தும் எனது மகள் திருமணத்திற்கு தடையில்லா சான்று வழங்க மறு மறுத்து வருகின்றனர். எனவே எனது மகளின் திருமணத்திற்கான திணைக்குளம் Jamath நிர்வாகத்திடம் இருந்து தடையில்லா சான்று வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. Jamath நிர்வாக குழு யாரையும் சமூக புறக்கணிப்பு செய்யக்கூடாது என்றும் திருமண பதிவு மற்றும் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய மறுப்பது போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடாது எனவும் ஏற்கனவே வக்பு வாரிய சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி உள்ளது என சுட்டிக்காட்டிய நீதிபதி வக்பு வாரிய பிறப்பித்த இந்த உத்தரவை நிறைவேற்றுவதுதான் Jamath நிர்வாகத்தின் கடமையாகும் எனவும் திருமணம் செய்து கொள்வது என்பது தனி மனித உரிமை, அதை தடை செய்வது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. ஆனால் சம்பந்தப்பட்ட Jamath மனுதாரரின் மகள் திருமணத்திற்கு தடையில்லா சான்று வழங்க மறுத்து வருகிறது, இதனை ஏற்க முடியாது எனவும் நீதிபதி தெரிவித்திருக்கின்றார். எனவே மனுதாரரின் மகளின் திருமணத்திற்கு தடையில்லா சான்று வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குள் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டு நீதிபதி இந்த உத்தரவு நகல் கீழக்கரை வட்டாட்சியர் கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக Jamath நிர்வாகிகளுக்கு வழங்க வேண்டும் எனவும் அந்த தனது உத்தரவை தெரிவித்து இந்த வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டுள்ளார். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, ஓஎம்ஆர், சென்னை.